ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோல என்ன பார்க்க போகிறோன்னா, தலைவிதி அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எந்த ஒரு மனிதரும் தன் குடும்பத்தையும் தன் தாய் தந்தையையும் உடன் பிறப்புகளையும் தன் வீடு தன் நாடு என்று தன் வாழ்வை தேர்ந்தெடுத்து கொண்டு பிறப்பதில்லை. பிறக்கும்போது ஏதும் அறியாதவர்களாகவே பிறக்கின்றார். பிறந்த பிறகே தன் வாழ்வில் கிடைத்ததையும் உலகில் இருப்பதையும் கொண்டு எல்லாம் தனக்கு தானாக அமைந்தது என்று ஏற்று வாழுகின்றார். அது உடலால் ஆண் என்றும் பெண் என்றும், உருவத்தால் இளமை முதுமை கொண்டும் சகல உடல் கொண்ட ஜீவராசிகளாகவும் வாழுகின்றார்கள் பிறப்பையும் இறப்பையும் கொண்டு. காரணம், எல்லாம் ஏற்கனவே விதிக்கப்பட்டது, எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. ஒவ்வொரு உயிரின் உடலும் உலகத்தில் கால் பதிப்பதற்கு முன்பே தன் தாயின் வயிற்றிலேயே உலகத்தில் நடப்பதற்கு கால்களை பெறுகின்றது. கருவாய் இருக்கும் போதே விதியென்று உதித்த கால்கள்தான் இந்த உலகத்தில் நிலத்தை மிதித்து நீரில் மிதக்கின்றது. ஏற்கனவே ஒரு பொருள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அது இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படித்தான் பறக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தீர்மானித்து உருவாக்கப்பட்டதே விதி. அது விதிக்கப்பட்டது. விதிக்கப்பட்ட விதியை மீறி ரயில் தண்டவாளத்தை விட்டு வெறும் தரையில் ஓடாது. விதிக்கப்பட்ட விதியை மீறி இருசக்கர வாகனம் ஆகாயத்தில் பறக்கும் விமானமாகாது. விதிக்கப்பட்ட விதியை மீறி நீரில் மிதக்கும் மீன்கள் கால்கள் முளைத்து மரத்தில் ஏறாது. விதிக்கப்பட்ட விதியை மீறி தாவரங்கள் தரையை விட்டு தாவி குதிக்காது. விதிக்கப்பட்ட விதியை மீறி எந்த உயிரினமும் ஐந்து பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் கொண்டிருக்க முடியாது. காரணம், எது எப்படி இருக்க வேண்டும், எது எப்படி நிற்க வேண்டும், நடக்க வேண்டும் என்றும், எது எப்படி பறக்க வேண்டும், மிதக்க வேண்டும் என்று முன்பே திட்டமிட்டு தீர்மானிக்கப்பட்டு விதிக்கப்பட்டவையாகும். விதி என்று விதிக்கப்பட்டவையால் தான் பூமி உயிர்களை தாங்கி பிடிக்கின்றது, வானம் மழை கொடுக்க ஓங்கி இருக்கின்றது. இந்த விதியின் விளையாட்டே உலக இயக்கமாக இருக்கின்றது. உதாரணமாக, மின்விசிறி சுற்ற வேண்டும் என்று உருவாக்கப்பட்டிருந்தால் அதுவே அதன் விதி. அந்த விதியை மீறி மின்விசிறி விமானத்தில் பொருத்தாதவரை அது உலகை சுற்றி வராமல் ஒரே இடத்தில் தான் சுற்றி கொண்டிருக்கும். அது தனக்கு விதிக்கப்பட்ட விதியை மீறி எதையும் செய்திடாது. இவ்வாறு விதி என்பது உடல் கொண்ட உயிர்களுக்கு மட்டுமில்லாமல் உயிரில்லாது உயிர்களால் உருவாக்கப்பட்ட பொருட்களுக்கும் உண்டு. இப்போது புரிந்திருக்கும் விதி என்பது இருக்கின்றதா இல்லையா என்று. எனவே ஒரு பொருள் உருவாக்குவதற்கு முன்பே அந்த பொருள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் இயங்க வேண்டும் என்று திட்டமிட்டு தீர்மானித்து உருவாக்குவதே விதி.
அந்த விதி மனிதன் உருவாக்கிய பொருட்களுக்கும் உண்டு, பொருட்களை உருவாக்கிய அந்த மனிதனுக்கும் உண்டு. மனிதன் மனிதனாகத்தான் இருக்க வேண்டும் என்பதே விதி. அந்த விதியை மீறி மனிதன் வானில் பறவையாக பறந்தாலும் நீரில் மீனாக மிதந்தாலும் ஊன் கொண்ட உடல் உலகில் என்றுமே நிலைத்து நிற்காது. அது மண்ணில் மட்கி மறைய வேண்டும் என்பதே விதி. இப்போது சொல்லுங்கள், விதியை வெல்ல முடியும் என்று எத்தனை பேர் நம்புகின்றீர்கள்? அந்த விதி என்பதே இல்லை என்று எத்தனை பேர் சொல்லுகின்றீர்கள்? எல்லோருக்குமே உலகில் அரசனாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் எல்லோருமே உலகில் அரசனாக ஆட்சி புரிந்தால் குடிமக்களாக யார் இருப்பது? அதை போல எல்லோருமே உலகில் ஆசானாக இருந்து விட்டால் கல்வி கற்பவராக யார் இருப்பார்? எல்லோருமே உலகில் மா வீரனாக இருந்து விட்டால் வீரத்தை யாரிடம் தோற்றுவிப்பது? பெறுபவனாக ஒருவன் விதிக்கப்பட்டால்தான் அவனுக்கு கொடுப்பதற்கு ஒருவன் ஒதுக்கப்படுவான். கொடுப்பதற்காக ஒருவன் விதிக்கப்பட்டால்தான் அவனிடம் பெறுவதற்காக ஒருவன் உருவாக்கப்படுவான். ஆனால் உலகில் யார் கொடுப்பவனாக இருப்பான், யார் பிறரிடம் இருப்பதையெல்லாம் பறிப்பவனாக இருப்பான் என்பதை அவன் வாழும் வாழ்க்கை சூழலை உலகுக்கு காட்டிவிடும். உதாரணமாக, பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பரீட்சை எழுதும் போவதற்கு முன்பே பரீட்சையில் கேள்வி கேட்பார்கள் என்று அறிந்திருந்தாலும் எந்த கேள்விக்கு தான் பதிலளிக்க வேண்டும் என்று முன்பே அறிந்திருக்க மாட்டார்கள். அந்த கேள்விதான் ஒரு மாணவனின் வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கின்றது விதியாக. அதை போன்றுதான் ஒவ்வொரு உயிரின் வாழ்க்கையும் விதிப்படி நடக்கின்றது. எப்படி ஒரு மாணவனால் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வியை மாற்றிட முடியாது, அதைப்போல் எந்த தாவரத்தினாலும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாலும் விதிக்கப்பட்ட தனது இயல்பினையும் மாற்றிட முடியாது. இப்படிப்பட்ட விதியை மீறிட மனிதன் செய்யும் செயல்களினாலே வாழ்க்கையில் சிக்கல்களும் இடரல்களும் உண்டாகின்றது. எதிர்பாராத எதிரிகளும் எதிரிகளாக பல விபத்துகளும் வருகின்றது. சில நேரங்களில் விதியை வெல்ல நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் சாதகமான சூழ்நிலை அமைகின்றது. அதுவே மற்றவருக்கு பாதகமாகவும் அமைந்து விடுகின்றது. அது மானை வேட்டையாடும் சிங்கத்திற்கு மான் உணவாகவும் அந்த மானுக்கு அந்த சிங்கமே விதிக்கப்பட்ட யமனாகவும் வருகின்றது. இவ்வாறாக இந்த உலக இயக்கம் விதிப்படி இரவு பகலை கொண்டு அதில் பல உயிர்களை உறங்கி விழிப்பதைப் போல பிறப்பதும் இறப்பதுமாய் தோன்றி மறைவதைப் போல செய்து மறைவதை தோன்றுவதாகவும் செய்கின்றது. விதிப்படி விதிக்கப்பட்ட இரவை யாரால் பகலாக்க முடியும்? பகலாக இருக்கும் பொழுதை யாரால் இரவாக்க முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இரவிலும் பகலும் உறங்கி விழிப்பதை தவிர வேறு என்ன செய்திட முடியும்? எத்தனை பேர் வாகனத்தில் பயணித்து தான் சேர வேண்டிய இடத்திற்கு சரியான நேரத்தில் சென்று சேருகின்றார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அதில் பலர் வழி தடுமாறி பயணிப்பவரும் உண்டு. அந்த பயணத்தில் விபத்துக்கு உள்ளாகி உயிரை துறப்பவர்களும் உண்டு. இப்படி எல்லாம் எல்லோரும் நினைத்தபடி நடக்கின்றதா என்று எண்ணி பாருங்கள். குற்றம் செய்தவன் பல குற்றம் செய்தும் தண்டிக்கப்படாமல் தப்பித்து வாழுகின்றான். எந்த குற்றமும் செய்யாதவன் சூழ்நிலையால் குற்றவாளியாக்கப்பட்டு தண்டனை அடைகின்றான். கடினமாக உழைப்பவன் ஏழையாக உழைத்து கொண்டே இருக்கின்றான். பிறர் உழைப்பை திருடியவன் செல்வந்தனாக ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றான். இந்த நிலைகளெல்லாம் ஏன் நிகழ்கின்றது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். விதியை மாற்றிட சதி செய்தவர்களால் இப்படித்தான் நடக்கும் என்று விதிக்கப்பட்டிருக்கின்றது.
ஒரு மரம் கனி கொடுக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தால் அந்த மரத்தை வெட்டி சிலையாக்குவதும் அதை அடுப்புக்கு விறகாக்குவதும் மனிதனின் மதி. ஆனால் அதுவும் மரத்திற்கு விதிக்கப்பட்ட விதிதான் என்பதை மதிக்கொண்டு உணர்ந்திட வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் ஊழ் என்ற அதிகாரத்தில் ஊழி பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்தூறும் என்று சொல்லுகின்றார். அதாவது வாடும் மலரை நான் வாடாத மலராய் கல்லில் வரைந்து விதியை வென்றுவிட்டேன் என்றாலும் கல்லும் ஒரு நாள் கரைந்து காணாமல் போகும் என்பதும் விதி. அத்தகைய ஊழென்ற விதியை விட வலிமையானது வேறெதுவும் இல்லை. அந்த விதியை வெல்ல மாற்று வழியை தேர்ந்தெடுத்தாலும் அங்கும் விதியை முந்திக் கொண்டு வரும். இதை உணர்த்துவதற்காகத்தான் திருவள்ளுவர் ஊழென்ற தனி அதிகாரத்தையே அமைத்துள்ளார். அதை உணராதவர்களே விதி என்பது ஏதும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு விதிக்கப்பட்டதை ஏற்று வாழுகின்றார்கள் அந்த விதிப்படி. உதாரணமாக துடிக்கும் மீனை விழுங்கும் கொக்கு தனக்கு விதிக்கப்பட்ட விதியை மீறி தன் வாயில் துள்ளும் மானை எப்படி விழுங்க முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.